பொதுவாக கும்பராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாத சனியில் இருக்கீங்க. பாத சனியில் இருக்கீங்க, அவரும் பாவம் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. ஸோ நம்ம பெருசாக வந்து சனியை பற்றி கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஆனால் சனியை முழுசும் வந்து பார்த்திங்கன்னா இக்னோர் பண்ணிடணும், மறந்துடணும், அதுவும் நினைக்காதீங்க. சனி பாத சனியில் இருந்தாலும் ஒரு வருஷம் குரு நல்லது செய்ய போகிறார் அப்படின்னு இருந்தாலும் சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்றது ஒன்று. ரொம்ப சிம்பிள். குரு வந்து நிறைய வந்து லக்கை என்ஹான்ஸ் பண்ணி கொடுப்பார். அவர் வந்து நம்மளை பள்ளத்தில் தள்ளி விடுவார், இவர் காப்பாற்றுவார்னு வச்சுக்கோங்களேன். பாத சனியின் போது இம்பேக்டே 25% தான். பியாண்ட் that நம்ம சனிக்கு அப்படின்னு உரிய மரியாதையை கொடுக்கணும். சனி குரு நிறைய நல்ல செய்யறதுனால சனி நம்மளை ஒன்றுமே செய்ய மாட்டார் அப்படின்ற ஒரு நினப்புலேருந்து மாற்றிக்கோங்க. Still we are under the influence of Shani அப்படின்றத மறந்துடாது. சரிம்மா, இப்போ எப்படினாலும் பரிகாரம் அப்படின்னு ஒன்று சொல்லுவீங்களேம்மா, அந்த விதத்தில் கும்பராசி என்பர்கள் எங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா இந்த 5 மாசத்துல ஒரு முறையேனும் முடியும் அப்படின்னாக எப்பயுமே இந்த 5 மாதம் முடியும் அப்படின்னா நான் சொன்ன பரிகாரங்களை ரெகுலராக செய்யுங்க. நிறைய நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இப்போ நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா கும்பராசி அன்பர்கள் இப்போ வந்து பாருங்கள், ஜூலை மந்த் இல்லைங்களா, August, September, October, November, December, இந்த 5 மாதத்துலேயும் எந்தெந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்தெந்த விஷயத்தில் ரொம்ப உஷாராக இருக்கணும், எந்தெந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தாங்க இந்த பதிவு. பொதுவாக கும்பராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாத சனியில் இருக்கீங்க. பாத சனியில் இருக்கீங்க, அவரும் பாவம் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. ஸோ நம்ம பெருசாக வந்து சனியை பற்றி கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஆனால் சனியை முழுசும் வந்து பார்த்திங்கன்னா இக்னோர் பண்ணிடணும், மறந்துடணும், அதுவும் நினைக்காதீங்க. சனி பாத சனியில் இருந்தாலும் ஒரு வருஷம் குரு நல்லது செய்ய போகிறார் அப்படின்னு இருந்தாலும் சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்றது ஒன்று உண்டு. சனி கெடுக்க எவர் தடுப்பார் அப்படின்றதும் ஒன்று உண்டு. புரியுதுங்களா? அப்போ சனி கொடுக்கணும்னு நினச்சாலும் யாராலையும் தடுக்க முடியாது, சனி கெடுக்கணும்னு நினச்சாலும் யாராலையும் தடுக்க முடியாது. அப்போ ரொம்ப சிம்பிள். குரு வந்து நிறைய வந்து லக்கை என்ஹான்ஸ் பண்ணி கொடுப்பார். அவர் வந்து நம்மளை பள்ளத்தில் தள்ளி விடுவார், இவர் காப்பாற்றுவார்னு வச்சுக்கோங்களேன். பாத சனியின் போது இம்பேக்டே 25% தான். பியாண்ட் that நம்ம சனிக்கு அப்படின்னு உரிய மரியாதையை கொடுக்கணும். சனி குரு நிறைய நல்ல செய்யறதுனால சனி நம்மளை ஒன்றுமே செய்ய மாட்டார் அப்படின்ற ஒரு நினப்புலேருந்து மாற்றிக்கோங்க. Still we are under the influence of Shani அப்படின்றத மறந்துடாதீங்க. ரொம்ப சிம்பிள். இந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. அப்போ சனி நம்மளை பார்த்துட்டே இருக்கார், எப்போனாலும் நம்மளை வந்து பட்டுன்னு ஒன்று போட போகிறார் மண்டையில் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. வாத்தியார் வந்து பார்த்துட்டு கவனிக்கவே இல்லைன்னா சுரீல்னு பெரும்பாலும் ஒன்று போடுவார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சனி நம்மளை போடுவார். அதனால் எப்பயுமே சனி நம்மளை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி உங்களோட ஆக்ஷன்ஸு, உங்களோட எல்லா ஒர்க்கும் இருக்கட்டும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. குரு நிறைய நல்லது செய்ய போகிறார், அதனால தான் நம்ம குரு நிறைய நல்லது செய்யறதுனால நம்ம ஏழரை நாட்டு சனியினோட கடைசி காலகட்டத்தில் இருக்கும். சனி கொஞ்சம் லைட்டாக நம்மளை ஃப்ரை பண்ணுற ஐடியாவில் இருக்காரு அப்படின்றத நம்ம மறந்துடுவோம். மறந்துட்டு ஓவர் கான்ஃபிடென்ஸில் அசட்டு தைரியத்தில் நிறைய விஷயங்கள் செஞ்சிடும். ஓவர் கான்ஃபிடென்ஸும் வேண்டாம், அசட்டு தைரியமும் வேண்டாம். இந்த ரெண்டு விஷயம் பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து ராகு கேது, ராகு 1 குரு பார்வை இருக்கு, பெருசாக இம்பேக்ட் இல்லை. பட் கேது 7, கேது 7 ஏழாம் பாவம் அப்படின்றது கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ கணவன் மனைவிக்குள்ளே இருக்க ஒரு ரிலேஷன்ஷிப். கும்பராசி அன்பர்கள் நீங்கள் ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் மனைவிக்கும் ஒரு மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் ஓடும். ஒரு மாதிரி நீங்கள் ஒரு கோணத்தில் இருக்க மாதிரி, அதாவது நீங்கள் வடதுருவோம் அவங்க தென்துருவோம் அப்படின்ற மாதிரி லைஃப் ஓடும். அதை பெருசாக வந்து அதுக்கு ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ் வச்சு ஐயோ இப்படியாவது வாழ்க்கை ஃபுல்லும் இப்படியே இருக்குமா அப்படின்லாம் கவலைப்படாதீங்க. அதை வந்து பாருங்கள், பெருசாக அப்படி வந்து நம்மளுக்குள்ளே இப்படி ஒரு கேப் வருது அப்படின்னும் போது மேக்சிமம் அதை வந்து ஒட்ட வைக்க ட்ரை பண்ணிக்கணும். நம்மளால முடியல அப்படின்னா 4 மத்தியஸ்தர்களை வச்சாவது ட்ரை பண்ணணும். வைக்கிற மத்தியஸ்தர்கள் மொத்தமாக முறிச்சு விட்டுறாத மாதிரியான மத்தியஸ்தர்களை வைங்க. ஓகேங்களா? இந்த விஷயத்துல கவனமாக இருங்க. நான் என்னமோ எங்களை சேர்த்தணும்னு என் ஃப்ரெண்டை போய் கூட்டின்னு வந்தேங்க. அவன் என்ன பண்ணான், இதுதான் சாக்குன்னு மொத்தமாக பிரிச்சு விட்டான். இப்படி சொல்கிறவங்களும் எத்தனையோ பேர் இருக்க தானே செய்கிறாங்க. அப்போ மத்தியஸ்தர்களை வைக்கிறீங்க அப்படின்னா உண்மையாகவே அவங்க உங்களுக்கு நல்லவங்களா வெல் விஷர்ஸா அப்படின்னு பார்த்து வைங்க. பார்த்து வைக்கிறீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இந்த ஏழாம் பாவம் அப்படின்றது நம்மளோட ஸ்பௌஸை மட்டும் குறிக்கிறது இல்லைங்க, நம்மளோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸையும் குறிக்கிறது. அப்போ பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்கிட்டையும் ஒரு விட்டேத்தியான ஒரு ஃபீலிங், நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது, நான் என்ன சொல்கிறது நீ என்ன கேட்குறது அப்படின்ற மாதிரி இருக்கும். நான் சொல்கிறத நீ கேட்கணும், நீ சொல்கிறத நான் கேட்க மாட்டேன் அப்படின்ற நிலைமையும் மாறும், நிலைமையும் வரும். ஓகேங்களா? அப்போ ரொம்ப சிம்பிள், என்ன பண்ண முடியும், விட்டு கொடுத்துருங்க. ஏன்னா விட்டு கொடுத்தா மட்டும்தான் தொழில் நல்லா இருக்கும். தொழில் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு வருமானம் அப்படின்றது வரும், நம்மளுக்கு எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் நல்லா இருக்கும். அப்போ ரொம்ப சிம்பிள், நீ வந்து என் முடி கொனைய பிடிக்கிறியா, நான் உன் மண்டை மேல் முடியை பிடிப்பேன் அப்படின்னு சண்டெல்லாம் போடக்கூடாது. நீ ஒன்று கேட்குறேன்ப்பா, உன்னால் முடிஞ்சால் செய்ப்பா, முடியாட்டி பரவாயில்லப்பா அப்படின்னு கொஞ்சம் ஜாக்கிரதையாக அப்படியே இந்த கழுவுற மீனில் நழுவுற மீன் மாதிரி பேசுங்க. இந்த திறமெல்லாம் உங்களுக்கு இயற்கையாகவே உண்டு, பியாண்ட் that நான் சொல்கிறேன். அந்த மாதிரி பேசி அந்த ரிலேஷன்ஷிப்பை அப்படியே தக்க வச்சுக்கோங்க. எல்லாம் சேர்த்து சனி விட்டுட்டு போனாரு அப்படின்னா பிஸ்னஸ் சூப்பர் டூப்பர் ஆகிடும். ஓகேங்களா? சனி வந்து பாத சனியாக விட்டுட்டு போயிடுறாரு அப்படின் போது நிறைய சூப்பர் டூப்பராக வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு, எல்லாமே நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆக இந்த அஸ்திவாரத்தை ஆட்டம் காமிப்பார் சனி. அந்த அஸ்திவாரத்தை அவர் ஆட்டம் காமிச்சாலும் நாங்கள் வந்து பாருங்க, பேஸ்மெண்ட் வீக்காக இருந்தாலும் பில்டிங் ஸ்ட்ராங்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டபானாக எல்லா முடிவும் எடுங்க. இல்லைங்க, இந்த காலகட்டத்தை நாங்கள் ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா தாராளமாக ஆரம்பிக்கலாம், ஆரம்பிக்க கூடாதுன்னுலாம் இல்லை. ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை பரிசீலனை பண்ணிக்கோங்க. இப்போ ரொம்ப சிம்பிள். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்பயே வந்து பார்த்தீங்கன்னா பாத சனியில் இருக்கீங்க, நான் சொன்ன பலன்கள் எச்சரிக்கையாக இருக்கணுன்றது உண்மை. ஒரு விதத்தில் நீங்கள் உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எந்த தசையில் இருக்கீங்க, அது பார்த்துக்கோங்க. அந்த தசநாதன் நல்லா இருக்காரு அதையும் பார்த்துக்கோங்க. தசநாதன் நல்லா இருக்காரு அப்படின்னா பெருசாக கவலைப்பட வேண்டாம், நீங்கள் ஆரம்பிக்கலாம். இல்லை அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு பெரிய ப்ராஜெக்ட்டுங்க, பெரிய லெவலில் ஒரு முடிவு எடுக்கணும், என் வாழ்க்கையே புரட்டி போடக்கூடிய முடிவு அப்படிலாம் இருக்குது அப்படின்னா உங்கள் குடும்ப ஜோசியர்கிட்ட ஒரு முறை உங்கள் சுய ஜாதகத்தை நல்லா அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் செய்யறது அப்படின்றது நல்லதுங்க. புரியுதுங்களா? சரி, கோச்சார பலன் 50% தான். சுய ஜாதகமும் சேர்ந்தாதான் 100% பலன். இருந்தாலும் பெரிய பெரிய முடிவு அப்படின் போது உங்கள் சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கோங்க. சரிம்மா, இப்போ எப்படினாலும் பரிகாரம் அப்படின்னு ஒன்று சொல்லுவீங்களேம்மா, அந்த விதத்தில் கும்பராசி என்பர்கள் எங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா இந்த 5 மாசத்துல ஒரு முறையேனும் முடியும் அப்படின்னா கும்பகோணத்துக்கு பக்கத்தில் ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு இருக்கு. அங்கே போயிட்டு கும்பேஸ்வரரை ஒரு முறை தரிசனம் பண்ணிட்டு வாங்க, நிறைய நல்லது நடக்கும். இல்லைம்மா என்னால் கும்பேஸ்வரர் போய் பார்க்க முடியாது, கும்பகோணம் வரைக்கும் போக முடியல அப்படின்னா ரொம்ப சிம்பிள் ப்ரொசீஜர் இருக்குங்க. எல்லா ஏரியால சிவன் கோயில் அப்படின்றது இருக்க தான் செய்யுது இல்லைங்களா? ஒன்று பக்கத்தில் இருக்கும், இல்லை அரை மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் கூட தான் ட்ராவல் பண்ணி 1 மணி நேரம் ட்ராவல் பண்ணி போனால் ஏதோ ஒரு சிவன் கோயில் இருக்கும். அந்த சிவன் கோயிலுக்கு, எந்த சிவன் கோயிலாக இருந்தாலும் அந்த சிவன் கோயிலுக்கு ஒரு திங்கக்கிழமை, அதாவது மாதத்துல ஒரு திங்கக்கிழமையாவது போங்க. முடியும் அப்படின்னா ஒவ்வொரு சோமவாரமும் ஒவ்வொரு திங்கக்கிழமையும் போனால் நிறைய நல்லது நடக்கும். முடியல அப்படின்னா மாதத்துல ஒரு திங்கக்கிழமை, இல்லைன்னா மாதத்துல வரக்கூடிய மாத பிறப்பு, பௌர்ணமி, அமாவாசை, சஷ்டி, கிருத்திகை. ஏமா சஷ்டி கிருத்திகையில முருகனுக்கு தானே விசேஷம் அப்படின்னா எல்லா நாட்களும் சிவனுக்கு விசேஷம். இந்த மாதிரி முக்கியமான தினங்கள், இந்த மூன்றாம் பிறை, இந்த மாதிரி நாட்கள்லாம் நம்ம போயிட்டு சிவபிரான வழிபாடு பண்றோம் அப்படின் போது நிறைய நல்லது நடக்கும். இப்போ நிறைய பேர் கோயிலுக்கு போகும்போது நாங்கள் என்னம்மா எடுத்துட்டு போனோம் அப்படின்னு கேட்பீங்க. கும்பம், நீங்கள் இப்போ ஈசன் கோயிலுக்கு போகும்போது நெய் எடுத்துகிட்டு போங்க. நெய் எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்க புரோகிதர்கிட்ட அந்த நெய்யை கொடுங்க. 1 லிட்டர் நெய் தான் எடுத்துகிட்டு போகணும் இல்லை, உங்கள் வசதியை பொறுத்து நீங்கள் 1 லிட்டர் 2 லிட்டர் நெய் கூட எடுத்துகிட்டு போங்க, நான் வேண்டான்னு சொல்ல, நல்லது தான். ஈசனோட கடாட்சம் உங்கள் குடும்பத்துக்கே கிடைக்கும். முடியல அப்படின்னா ஒரு 100 ml நெய் எடுத்துகிட்டு போங்க. 100 ml நெய் எடுத்துகிட்டு போய் எங்கள் புரோகிதர்கிட்ட கொடுங்க. இது ஈசனுக்கு அபிஷேகம் பண்ணும்போது இந்த நெய்யை பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுங்க. பொதுவாக நெய் அபிஷேகம் பூர்வ ஜென்ம பாவங்களை போக்கும், சரிங்களா? அப்போ அந்த நெய் எடுத்துகிட்டு போய் கொடுங்க. எப்போ ஈசனை போய் பார்க்கும்போதும் வில்வம் எவ்வளோவேவாது வில்வம் கொண்டு போய் கொடுங்க, சரிங்களா? கோட்டி கன்யா மகாதானம் ஏக்க பில்வம் சிவார்ப்பணம் அப்படிம்பாங்க. கோடி கன்யாக்களை தானம் பண்ணால் என்ன ஒரு பலன் கிடைக்குமோ அந்த பலன் ஒரே ஒரு வில்வத்தை ஈசனுக்கு அர்ப்பணிக்கிறது மூலியமா கிடைக்குதா. ஆக எப்பயுமே இந்த 5 மாதம் முடியும் அப்படின்னா நான் சொன்ன பரிகாரங்களை ரெகுலராக செய்யுங்க. நிறைய நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்தோம். இதை பார்த்துட்டு இருக்கோங்க, என்னோட சுய ஜாதகத்தையும் நான் பரிசீலனை பண்ணிக்கணும், சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கேன் அப்படின்னாலும் இல்லைங்க, இன் ஜென்ரல் நான் என்னோட பிற்காலம், அதாவது இனி வரும் காலம் எப்படி இருக்கும் என் லைஃப்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.